பண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விளையரப்பெற்ற பரிசுத்தமோட நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை அப்படி சந்திப்பதில் மகிழ்ச்சியடை நாடு அவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும் எப்பவும் ஆண்டவர் விரும்புகிறது உள்ளும் புறமுமான ஒரு பரிசுத்தம் அப்படிப்பட்ட நாட்களாய் இந்த நாட்கள் மாறுவதாக அமை மற்ற யூ இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் ஒன்று ஆசைக்கலாம் உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் உட்புறத்திலோ அவைகள் கொள்ளையினாலும் அனிதத்தினாலும் அனிதத்தினாலும் நிறைந்திருக்கிறது நிறைந்திருக்கிறது அமெரிக்காவில் போதுகிறார் இருந்தவர் அவர் வாழ்க்கையில் ஒன்றை குறிப்பிட்டிருக்கிறார் குறிப்பிட்ட ஆண்டுகள் அவர் தியாலஜி முடித்து பிரிட்டனில் ஒரு கருத்தரங்குக்காக கான்ஃபரன்ஸ்க்கு போனார் போனபோது கான்ஃபரன்ஸ் முடித்து மூன்று ரெண்டு நாட்கள் சுற்று சுற்றுலாவாக சுற்றி பார்த்தார் அரண்மனை அங்கே இருக்கிற பழைய ஆலயங்கள் இந்த வென்சன் மார்ஸ்டர் அஃபேஸுக்கு போய் ஊசி கோபுரம் இருந்தது பயங்கரமான கோபுரம் இதெல்லாம் பார்த்தார் ஆச்சரியமாக இருந்தது இருந்தது அற்புதமாக இருந்தது ஆனால் அந்த குறிப்பிட்ட இந்த ஊசி கோபுரத்தின் உள்ளே போகிற போது இதுவரையில் மறித்த ராஜாக்கள் வம்சங்கள் கல்லறைகள் இருந்தது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மறித்த இரத்த சாட்சி அதை உருவம் பொறிக்கப்பட்ட அங்கே இருந்தது வெளியில் பார்த்தால் சுற்றுலா பார்ப்பதற்கு ரொம்ப அழகு ஆனால் அவர் இந்த இருந்த இடம் எங்க தெரியுமா கல்லறைகளுக்குள்ளே உள்ளே யோசிப்பாருங்க இன்றைக்கும் பிரிட்டனுக்கும் முழு உலகத்திலும் இருந்து மக்கள் பார்க்க போகிறார்கள் அழகான இடம் என்று ஆனால் அதிகமாக இருக்கிறது என்ன கல்லறை நான் இஸ்ரேல் தேசத்துக்கு போயிருந்த போது இருசிலையும் போயிருந்தேன் வேதாம்பத்தில் சொல்லப்பட்டது போல அந்த ஒலி கீழே இருசிலையும் இறங்கி வரும்போது லட்சக்கணக்கான கல்லறைகளை நான் பார்த்தேன் பார்க்கறதுக்கு இடம் அழகா இருக்கு ஆனால் அது கல்லறை இருக்கிறது இயேசு கிறிஸ்து உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் அவர் கடிந்து கொள்ளும் போது பாத்திரத்தின் வெளியே சுத்தமாக்கிறீர்கள் உள்ளமோ அசுத்தத்தினாலும் அனைதினாலும் நிறைந்திருக்கிறது என்றார் வேதபார பரிசைகளை கடிந்து கொள்ளும் போது வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையை உங்களுக்கு ஐயோ என்றார் இந்த காலை நேரத்தில் ஒன்னை புரிந்து கொள்ளுங்கள் வெளி தோற்றத்தில் கிறிஸ்தவர்களைப் போல நல்லவர்களைப் போல நடிப்பதல்ல உள்ளும் புறம்பமான ஒரு பரிசுத்தத்தோட வாழ வேண்டும் என்று கத்தர் விரும்புகிறார் இயேசு வரப்போகிறார் சீக்கிரம் வரப்போகிறார் தசரோனிக்க சபைக்கு பொருள் எழுதும் போது ஒன்று முடிக்கிற ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் நடுகிறேன் சமாதானத்தின் தெய்வந்தாமே முற்றிலும் உங்களை பரிசுத்தமாக்குவாராக உளாவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கத்திராவில் இயேசு கிறிஸ்து போடும் போது இருக்க முடியும் காக்கப்பட எழுதியிருக்கிறது ஆண்டவற்றை கேளுங்க ஆண்டவரே எனக்கு உள்ளான ஒரு பரிசுத்தான் சாப்பிடற பாத்திரமோ சமைக்கிற பாத்திரமோ வெளியவும் அழகா இருக்கணும் உள்ளே அழகா இருக்கணும் உள்ளே அழகா இருந்து வெளியே அறிவருப்பா இருந்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க வெறுத்துருவாங்க வெளி தோற்றத்திலும் ஒரு நல்ல பரிசுத்தம் அழகு உள்ளையும் ஒரு பரிசுத்த அழகை கத்த விரும்புகிறார் உள்ளும் பிரபுமான பரிசுத்தத்தைப் பெற்று கர்த்தருக்காக சாட்சியாய் வளர்கிற நல்ல ஆட்களாய் மாறட்டும் அப்படிப்பட்ட நாட்களாய் கர்த்தர்களுக்கு மாற்றுவார் ஜபிக்கலாமா நாளை உங்களை சந்திக்கிறேன் அதுவரையிலும் அவனுடைய கருவை உங்களை தாங்குவதாக புறலோக தகப்பனே இயேசு கிறிஸ்துவி நாமத்தில் ஜபிக்க சமீபம் ஆண்டவரை நானும் நாங்களும் உள்ளும் புறமமான பரிசுத்தோடு வாழக்கருவிதான் நன்மை கருவை தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜபம் எழுப்பிதாவே Amen. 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 God bless you. Have a nice day.